கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவீனுக்கும் துர்காவுக்கும் பாட்டி வீட்டில் சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ரேவதி, ரோகிணி இவங்க எல்லாரும் துர்காவுக்கு அலங்காரம் பண்ணுறாங்க. ரூம் எல்லாம் மேக்கப் பண்ணி வச்சிருக்காங்க. துர்கா சொல்கிறாங்க, எனக்கு இதில் கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லைங்கிறாங்க. ஏய் துர்கா, என்னடி சொல்கிற? ஏண்டி இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் இப்போ இப்படி சொல்கிறீங்க ஏன் அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அம்மாவுக்கு இஷ்டம் இல்லை, அம்மா எப்போ ஏற்றுக்கிறாங்களோ அப்போ இதெல்லாம் நடந்தால் என்னன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க. இங்கே பாரு, அதாவது நடக்க வேண்டிய நேரத்தில் நடந்தே தீரணும். அதாவது அம்மா என்னைக்கு இருந்தாலும் மனசு மாறிடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குடி. நீ பேசாமல் அமைதியாக இரு, காலப்போக்கில் எல்லாம் சரியாக போயிடும், நீ அதையெல்லாம் நினச்சி கவலைப்படாத, இப்போ நீ சந்தோஷமா இருன்னு சொல்லிட்டு ரேவதியும் ரோஹிணியும் துர்காவை அலங்காரம் பண்ணி அவங்க ரூமுக்கு விட்டுட்டு வெளியில் வராங்க. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இருந்துட்டு போகலாமா அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. ரோஹிணி, நம்ம உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் வந்திருக்கோம், தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, உங்கள் சித்தி இருக்காங்க வேறு, அவங்க போட்டு கொடுத்தாங்கன்னா நம்ம எல்லாத்தோட சீட்டும் கிளியும், இந்த தேவையா நம்ம இங்கேருந்து கிளம்புறதே நல்லதுங்கிறாங்க. ஏற்கனவே நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் இது வரைக்கும் நம்ம கிளம்புறதே நல்லதுன்னு ராஜராஜன் சொல்லி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பா சொல்கிறது சரிதான், சரி நீங்கள் எல்லாரும் கிளம்புங்க, அப்பப்பா அடிக்கடி வந்துட்டு போங்கன்னு பாட்டி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. எல்லாரும் சரின்ட்டு வீட்டுக்கு வராங்க. சந்திராவும் காளிமாவும் போட்ட திட்டப்படி ரெண்டு பேர்த்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்திருக்காங்க. காளிமா வீட்டுக்கு போனீங்களா, இது எழுதிக்கிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா அப்படின்னு சந்திரா அதட்டுறாங்க. சாரி மேடம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வரதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி இருங்க, எங்க அக்காவை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரியை கூப்பிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்ததும் அவங்கள பார்த்து வாங்க உட்காருங்கன்னு கூப்பிடுறாங்க. மேடம் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம், நீங்க படிச்சு பாருங்கன்னு சொல்லி அந்த பத்திரத்தை கொடுக்குறாங்க. சாமுண்டீஸ்வரி அதை படிச்சு பார்த்துட்டு தெளிவாக தான் இருக்கு, ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற ரெண்டு கிரவுண்டையும் எழுதி கொண்டு வந்திருக்கீங்க, இதில் நான் கையெழுத்து போடுறேங்கிறாங்க. அப்பதான் கார்த்தி, ரேவதி, மயில்வாகனம், ரோஹிணி, சுவாதி இவங்க எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி சந்திராவை ஒருக்கா படிச்சு பார்க்க சொல்றாங்க. இல்லக்கா நீ படிச்சு பார்த்தாவே போதுங்கிறாங்க. சரி கொடுங்க கையெழுத்து போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அந்த பத்திரத்தில் கையெழுத்து போட போகும்போது பேனாவை கேட்குறாங்க. அவங்க தான் பேனாவையும் கொடுக்குறாங்க.
அவங்க
கொடுத்த பேனா கையெழுத்து போட எழுத வர மாட்டேங்குது. என்னது பேனா எழுத மாட்டேங்குதே, சரி இருங்க நான் போய் என்னோட பேனாவையே எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க பேனாவை எடுக்கிறதுக்கு போகிறாங்க. அப்போ சந்திரா அந்த ரெண்டு நபரையும் அதட்டுறாங்க. எங்க வரும்போது பேனா கூட ஒழுங்கா நல்லதாக எடுத்துகிட்டு வர மாட்டீங்களா, எவ்வளோ பெரிய காரியத்துக்காக எங்கள் அக்கா கையெழுத்து போடுறாங்க, பேனா கூட ஒழுங்கா கொண்டு வந்து கொடுக்க முடியாதா அப்படின்னு திட்டுறாங்க. மேடம் மன்னிச்சிடுங்க மேடம், அதான் அவங்களே பேனா எடுத்துகிட்டு வரேன்ட்டு போயிருக்காங்கல்ல, கோவப்படாதீங்கிறாங்க. சரி சரி வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சந்திரா. சாமுண்டீஸ்வரி பேனாவை எடுத்துட்டு வந்து கொடுங்க கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்னு சொல்லி அந்த பத்திரத்தை வாங்கி கையெழுத்து போட போறாங்க. அப்ப சந்திரா சொல்றாங்க, அக்கா நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயே சீக்கிரம் போடுக்கா அப்படின்னு அவசரப்படுத்துறாங்க. அடி இருடி போட்டுக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி பொறுமையா அந்த பத்திரத்துல எல்லாத்துலயும் கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. அப்போ சந்திரா நினைக்கிறாங்க, ஐயோ எல்லாரும் வந்துட்டாங்களே, அவங்க எல்லாரும் வரதுக்குள்ளேயே சீக்கிரமா அக்கா கையெழுத்து போட்டா பரவாயில்ல அப்படின்னு வாசலையே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்தி, மயில் வாகனம், ரோஹிணி, ரேவதி இவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கே இவங்க ரெண்டு பேரும் கையெழுத்தை வாங்கிக்கிட்டு சொல்றாங்க, மேடம் ஏதோ நிறைய பெண்களோட வாழ்க்கைக்கு நீங்க கேட்டு வைக்கிறீங்க மேடம், உங்களோட நல்ல மனசு யாருக்கும் வராது, ரொம்ப நன்றிங்கிறாங்க.
விளக்கு
இதை பாருங்க, பெண்களுக்காக நான் இன்னும் நிறைய செய்யலான் இருக்கேன், உங்க மூலமா ஏதோ என்னால் முடிஞ்ச பெண்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வெளியில போகும்போது கரெக்டாக கார்த்தி வந்துடுறாங்க. கார்த்தி இவங்க யாரா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டே உள்ள வரும்போது சந்திரா என்ன எல்லாரும் எங்கே போயிட்டு வரீங்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வரோம் சித்தி, ஏன் சந்தேகமாக கேட்குறீங்கன்னு ரேவதி கேட்கும்போது சந்தேகமெல்லாம் இல்லை, தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேங்கிறாங்க. அப்போ மயில் வாகனம் காமெடி பண்ணுறாங்க.
ஆமாம்மா, அவங்க சந்தேகமாக கேட்டால் தான் பிரச்சனை, ஆனால் அவங்க நார்மலாக கேட்ட மாதிரி தான் தெரிஞ்சதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கார்த்தி மட்டும் உன்னிப்பாக கேட்குறாங்க. ஆமாம், இப்போ ரெண்டு பேரும் வந்துட்டு போகிறாங்களே, அவங்க யாருன்னு கேட்குறாங்க கார்த்தி. மாப்பிள்ளை, பெண்களோட முன்னேற்றத்துக்காக தொழில் ட்ரைனிங் கொடுக்குறாங்களாம், அதனால அவங்களுக்கு கொஞ்சம் இடம் தேவைன்னு கேட்டாங்க. நம்ம பள்ளிக்கூடத்துக்கிட்ட இருக்கிற ரெண்டு கிரவுண்டு நிலத்தையும் அவங்களுக்கு தான் நான் எழுதி கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அத்தை, நீங்கள் பத்திரத்தை படித்து பார்த்து கையெழுத்து போட்டிங்களான்னு கார்த்தி கேட்குறாங்க. ஏன் மாப்பிள்ளை இப்படி சந்தேகமாக கேட்குறீங்க? அவங்கள பார்க்குறக்கு ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்க, அதுவும் நேர்மையானவங்களாகவும் தெரிஞ்சாங்க. அவங்கள எனக்கு முன்ன பின்ன தெரியாதான், இருந்தாலும் அவங்கள பார்க்குறக்கே நல்லவங்க மாதிரி தானே தெரியுறாங்க. அதுவும் பெண்களோட முன்னேற்றத்துக்காக ஏதோ சில வழிகள் செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, நல்ல விஷயம் தானேன்னு சொல்லி நானும் அவங்களோட முன்னேற்றத்துக்காக அந்த இடத்த எழுதி கொடுத்துருக்கேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி, இருந்தாலும் நீ எங்ககிட்டயெல்லாம் கேட்டுட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கலாமோன்னு எனக்கு தோணுதுன்னு ராஜராஜன் சொல்கிறாங்க. அதனால என்னங்க, நல்ல காரியத்துக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் கார்த்தி கேட்குறாங்க. அத்தை, நம்ம ஊரில் ஒரு நல்ல விசேஷம் பண்ண போகிறோம். அதாவது அப்பா அம்மா ஆதரவு இல்லாத கர்ப்பிணி பெண்களுக்கு பச்சளை மருந்து நீங்கள் உங்கள் கையால் கொடுத்தா அது நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் தலைவியானதுக்கு அப்புறம் நல்ல காரியம் செஞ்சால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க கார்த்தி. இதை கேட்டதும் சரி மாப்பிள்ள, அதனால என்ன, இதெல்லாம் வழக்கம்தான். இது நம்ம ஊரில் பச்சளை மருந்து கொடுக்கறது, அதுவும் கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கறது ரொம்பவே நல்ல விசேஷம். சரி, நான் அதை கொடுத்து அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு சாமுண்டீஸ்வரி மனசார சொல்லிடுறாங்க. இதை கேட்ட மயில் வாகனம் ஒரு குதி குதிச்சிடுறாரு. ஐ, அத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னதுமே எல்லாரும் ஒரு மாதிரியாக மயில் வாகனத்தையும் ரோகிணியும் பார்க்குறாங்க. சந்திராவுக்கு சந்தேகமாக இருக்கு, இவன் எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கான், இதுக்கு அக்காவும் வேற சரின்னு சொல்லிட்டு இருக்காளே, இதை விடக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு சந்திரா சொல்கிறாங்க. இதை பார்க்கா, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, இதெல்லாம் நமக்கு இப்போ தேவைதானா, உனக்கு இருக்கிற வேலையில இதெல்லாம் கவனிக்கணுமா என்ன அப்படின்னு கேட்குறாங்க சந்திரா. ஏ சந்திரா, மயில் மாப்பற சொல்கிற மாதிரி நான் இந்த ஊருக்கு தலைவி, அதுவும் ஒரு நல்ல காரியத்துக்காக, அதுவும் வாய வயிற இருக்கிற பிள்ளைங்களுக்கு பச்சளை தலை கொடுக்கறது எவ்வளோ நல்ல விசேஷம் தெரியுமா? அதுவும் அம்மா அப்பா ஆதரவு இல்லாதவங்களுக்கு நான் அம்மாவா இருந்து எல்லாம் செய்ய போறேன், இதனால என்ன தப்பு இருக்குங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. மாப்பிள்ளை, நாளைக்கு காலையிலேயே அவங்க எல்லாத்தையும் நம்ம வீட்டுக்கு வர சொல்லுங்க, பச்சளை மருந்து கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிடலான்னு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க. கார்த்தியும் சரின்ட்டு போறாங்க. காலைமா அனுப்பி வச்ச ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கேட்குறாங்க, என்ன சாமுண்டீஸ்வரி கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வந்துட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஆ, வாங்கிட்டு வந்துட்டோம் மேடம், இந்த பாருங்க அப்படின்னு சொல்லி பத்திரத்தை எடுத்து கொடுக்குறாங்க. ஆமாம், அவள் சந்தேகம் இல்லாமல் கையெழுத்து போட்டு கொடுத்தாளா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மேடம், சந்தேகப்படல, நாங்கள் கேட்டதும் அவங்களும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் நாங்கள் கையெழுத்து வாங்கிட்டு வரும்போது தான் அந்த டிரைவர் பையன் வந்தான், ஆனால் அவனும் அப்படி ஒன்றும் பெருசாக காட்டிக்கலைங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த டிரைவர் பையன் மட்டும் இருக்கும்போது நீங்கள் கையெழுத்து போட்டிருந்தா இது பெரிய சிக்கலில் போய் முடிஞ்சிருக்கும். நல்ல வேலை யாரும் இல்லாத நேரத்தில் சாமுண்டேஸ்வரி கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரத்தை வாங்கி காளிமா பார்க்குறாங்க. சாமுண்டீஸ்வரி நாம நினைச்ச மாதிரியே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சிவனாண்டி அந்த பத்திரத்தை பார்க்குறாங்க. சித்தி, நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த பத்திரத்தில் நம்ம எழுதின எழுத்தெல்லாம் காணாம பாருங்கங்கிறாங்க. ஆமாம், அதுக்காகத்தானே நான் இந்த மேஜிக் பேனாவையே பயன்படுத்தினேன். சரி, இப்போ பார்த்தியா சாமுண்டீஸ்வரி கையெழுத்து மட்டும் இருக்குது, இந்த பத்திரத்தில் நம்ம என்ன வேணாலும் எழுதிருக்கலாம். சரி, ரெஜிஸ்டர் ஆஃபீஸரே கூட்டிகிட்டு வந்துட்டீங்களாங்கிறாங்க. அதோ பத்திரம் எழுதுறவரை கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி முத்துவேல் அவங்களை காட்டுறாங்க. அவர்கிட்ட இந்தாங்க சார், நாங்கள் சொல்கிற மாதிரி எழுதி கொடுங்கன்னு சொல்லி எழுதி கொடுக்க கொடுக்குறாங்க. சாமுண்டீஸ்வரியே சொல்லி எழுதுற மாதிரி இப்போ காளிமா சொல்ல சொல்ல அவங்களும் டைப் அடிச்சுட்டே போகிறாங்க.
அது எப்படியோ பத்திரம் பதிவாயிருதோ. அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரியோட கையெழுத்து தான் இருக்கு. அந்த பத்திரத்துல நினைவோட இந்த வீடு சொத்து எல்லாமே எழுதி கொடுக்குற மாதிரி சாமுண்டீஸ்வரி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க.
சுய
வேலை முடிஞ்சதும் பத்திரத்தை காளிமா கையில கொடுக்குறாங்க. காளிமா அதை படிச்சு பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம். டே மவனே, நாளைக்கு காலையில போய் நீ சாமுண்டீஸ்வரி வீட்டில் பிரச்சனை பண்ணு, வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேர் வெளியில போங்க, இந்த வீடு எனக்கு சொந்தம்னு சொல்லுங்கிறாங்க. அது எப்படி சாமுண்டீஸ்வரி சும்மா விட்டுருவாளா? என் வீட்டை எழுதி கொடுக்கலனால வாதாடுவாங்கிறாங்க. ஆமா, அந்த டிரைவர் பையலும் சும்மா விட மாட்டான் தான், போராடத்தான் செய்வாங்க. பத்திரத்துல கையெழுத்து போட்டுட்டு இவங்க போராடினா விட்டுருவாங்களா என்ன? ஊர்க்காரங்களையும் கூட்டிட்டு போங்க. ஊர்க்காரங்களும் சாமுண்டீஸ்வரி கிட்ட தான் கேள்வி கேட்பாங்க. நீங்க எழுதி கொடுத்து போட்டு இப்ப மாட்டேன்னு சொன்னா அது நியாயமானதானே எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. நியாயமே நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி தானே நம்ம போய் பேச போறோங்கிறாங்க காளிமா. காளிமா, இந்த டிரைவர் பையன் கோர்ட்டுக்கு போயிட்டானா என்ன செய்யறதுங்கிறாங்க முத்துவேலு. கோர்ட்டுக்கு போனாலும் நல்லது தானே, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் வெளியில இழுத்து தள்ளிட்டு வீட்டை இழுத்து பூட்டிடுவாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த வீட்டில் யாருமே உள்ள நுழைய முடியாது. அதுவும் நம்மளுக்கு நல்லது தானே, எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக தானே அமைஞ்சிருக்குங்கிறாங்க காளிமா. நல்ல நேரத்தில் அருமையான ஐடியா பண்ணியிருக்க காளிமா. சரி, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து அனுப்பிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்கலான்னு சொல்லி முத்துவேல் அந்த எழுத வந்தவங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு அனுப்பிச்சிட்டு திரும்பவும் காளிமா, முத்துவேல், சிவனாண்டி மூணு பேருமா பெரிய திட்டம் போடுறாங்க. சாமுண்டீஸ்வரி கிட்ட கையெழுத்து வாங்கின அவங்க ரெண்டு பேர்த்தையும் பாதுகாப்பாக பத்திரமா இருக்க சொல்றாங்க காளிமா. இதை பாருங்க, ரெண்டு மூணு நாளைக்கு வெளியில எங்கேயும் போயிடாதீங்க, நான் சொல்ற இடத்துல போய் நீங்க பாதுகாப்பா தங்கிக்கோங்க, யார் சொன்னாலும் எதுக்காகவும் நீங்க வெளியில வந்துடாதீங்க, நான் கொடுக்குற பணத்தை வச்சுக்கிட்டு நீங்க யார் கண்ணிலையும் பற்றாதீங்க, ஜாக்கிரதா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. சரிங்க மேடம், நாங்க யார் கண்ணிலையும் பட மாட்டோம், பாதுகாப்பா இருக்கிறோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. சாமுண்டீஸ்வரி வீட்டுல ரேவதி படு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ரூம்பை அவங்களே டெக்கரேஷன் பண்ணி வச்சுட்டு தானே அலங்காரம் பண்ணிட்டு தன் கையில பால் சொம்போட வந்து ரூமுக்குள்ள நிக்கிறாங்க. கார்த்தி உள்ள வந்தவங்க பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா இது, நம்ம ரூம் தானா, இவ்வளோ மேக்கப் பண்ணி வச்சிருக்காங்க, என்ன நடக்குதுங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ரேவதியை பார்த்து சாக்காயிடுறாங்க கார்த்தி. கார்த்தியை பார்த்ததும் ரேவதி வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு முன்னாடி வராங்க. கார்த்தி ரேவதி கிட்ட கேட்குறாங்க, என்ன ரேவதி இதெல்லாங்கிறாங்க. அடடா, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நீங்க சின்ன குழந்தையாங்கிறாங்க ரேவதி. ரேவதி, நீ ரொம்ப அதிக அளவுக்கு அதிகமாக போயிட்டு இருக்கேங்கிறாங்க. என்ன பிரசாத் இது, இது கூடவா புரிஞ்சுக்க முடியாது, சீ போங்க அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டு நிற்கிறாங்க ரேவதி.
இந்தா
பா ரேவதி, உன்னோட லட்சியத்திலேருந்து நீ பின் வாங்காத, நீ தான் ஆஸ்திரேலியா போகணும் வேலை பார்க்கணுன்னாலாம் சொல்லிட்டு இருந்தியெல்லாம், இன்னும் கொஞ்ச நாளையில நீ ஆஸ்திரேலியா போகிறதுக்கான முயற்சி பண்ணு, ஆனால் இந்த மாதிரியெல்லாம் நீ இதை ஆசைகளை கைவிட்டுருங்கிறாங்க. அப்படியெல்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே கார்த்திகிட்ட நெருங்குறாங்க ரேவதி. இங்கே சந்திரா உடனே சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி, என்னங்க என்ன பிளான் பண்ணியிருக்கீங்கிறாங்க. அதுவா சந்திரா, யாருக்கே எந்த சந்தேகமும் இல்லாமல் நல்லபடியாக உங்கள் அக்கா கறி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டால, அதே மாதிரி இங்கேயும் நாங்கள் அந்த வீடு என் பேருக்கு வர மாதிரி எழுதிட்டோம், நாளைக்கு நான் ஊர்க்காரங்களை கூட்டிகிட்டு வந்து அந்த வீடு வேணும்னு வந்து நிற்க போகிறேங்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷங்க, இந்த வீடு நமக்கே சொந்தமாக போகுதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க சந்திரா.
எப்படியோ
பொழுது விடிஞ்சதும் அடுத்த நாள் காலையில் கர்ப்பிணி பெண்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க கார்த்தி. அத்தை, இவங்க எல்லாத்துக்கும் பசுந்தலை மருந்து கொடுங்கங்கிறாங்க. ஆமாம் மாப்பிள்ள, நீங்கள் நிறைய சொன்னீங்கல்ல, நான் ரெடி பண்ணி இன்றைக்கே கொடுக்குறேன், இவங்களை எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணுறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
நீ
அத்தை, இது கர்ப்பிணி பெண்கள் மட்டும்தான் குடிக்கணுமா இல்லை மற்றவங்களும் குடிக்கலாமாங்கிறாங்க. இது யார் வேணாலும் குடிக்கலாம், தப்பு இல்லைங்கிறாங்க. சரி, அப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களும் குடிக்கலாமாங்கிறாங்க. ஏன் மாப்பிள்ள திடீர்னு ஏன் உங்களுக்கு இந்த ஒரு சந்தேகம், அவங்கெல்லாம் குடிக்க வேண்டிய அவசியம் என்னங்கிறாங்க. இல்லை, எதுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்குமில்ல, சரி கொடுங்கங்கிறாங்க.
சரின்ட்டு
ரேவதி, ரோகிணி இவங்க எல்லாரும் வாங்கி குடிக்கிறாங்க.
எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சுங்கிற திருப்தியில் சாமுண்டேஸ்வரி வீட்டுக்குள்ளே போகிறாங்க. பின்னாடியே சிவனாண்டி ஊர்க்காரங்களை கூட்டிகிட்டு வந்து சாமுண்டேஸ்வரி வெளியே வா அப்படின்னு சத்தம் கொடுக்குறாங்க. என்னது சிவனாண்டி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வெளியே வந்து பார்க்குறாங்க. ஏ சிவனாண்டி, என்ன உனக்கு கொழுப்பா, ஏன் வீட்டுக்கு முன்னாடி வந்து என்ன கற்று கற்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க சாமுண்டேஸ்வரி. இனிமே இது உன் வீடு இல்லை, இது என் வீடுங்கிறாங்க. இது கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க சாமுண்டேஸ்வரி. உனக்கு என்ன பைத்தியமா, என் வீட்டுக்கு முன்னாடி வந்து இதை கத்திக்கிட்டு இருக்க, அதுவும் உன்னோட வீடுன்னு சொல்கிற, உனக்கு பைத்தியம் தான் முத்தி போச்சுன்னு நினைக்கிறேங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. இந்த பத்திரத்தில் உன் கைப்பட எழுதி கொடுத்த கையெழுத்து இருக்கு, அதாவது இந்த வீடு நீ எனக்கு எழுதி கொடுத்துட்ட, இனிமே இந்த வீடு எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு சிவனாண்டி சொல்லவும் அப்போ சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அங்கே கார்த்தி பார்த்துட்டு, அத்தை அதை வந்தவங்க யாருன்னு நான் நேற்று கேட்டேன், நீங்கள் ஏதோ அசால்ட்டாக சொன்னீங்கல்லங்கிறாங்க. ஆமாம் மாப்பிள்ள, அவங்க ஏதோ பெண்களோட முன்னேற்றத்துக்காக ஏதோ இடம் கேட்டாங்க, நான் அந்த இடத்துக்கு தானே எழுதி கொடுத்தேங்கிறாங்க. அதுதான் இல்லை, இது என்னோட தந்திரங்கிறாங்க சிவனாண்டி. கார்த்தி சிவனாண்டியை கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஆமாம் அந்த பத்திரத்தை நீங்கள் இன்னும் நல்லா படித்து பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது அப்போ சிவனாண்டி படித்து பார்க்குறாங்க.
சிவன்
சிவனாண்டி சாமுண்டீஸ்வரி கிட்ட பணம் வாங்கியிருக்கிறதாவும் சிவனாண்டியோட சொத்துக்கள் அனைத்தும் அனாதை இல்லத்துக்கு போகிற மாதிரியும் டைப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது தெரியாத சிவனாண்டி வந்து வாலாட்டிட்டு இருந்தாங்க. இது எப்படி நடந்ததுன்னு கேட்குறீங்களா? நீங்கள் ரெண்டு பேர்த்த அனுப்பிச்சு வச்சு கையெழுத்து வாங்கும்போதே நான் சந்தேகப்பட்டு பின்னாடியே வந்து எல்லாமே நான் ரூட் மாற்றிட்டேங்கிறாங்க கார்த்தி. இதை கேட்ட சிவனாண்டி சந்திரா எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ, உள்ள சுலிமாவோட பேச்சை கேட்டு உள்ள சொத்தும் என்னோட நல்ல சொத்தும் எல்லாமே போச்சா அப்படின்னு தலை மேலே கை வச்சு உட்காந்துருக்காங்க சிவனாண்டி.
காளி.
அதை பார்த்து வருத்தப்படுறதா இல்லை சோக கதையை கேட்டு அழுகிறதா ஒன்றும் தெரியாமல் இப்போ சந்திரா தவிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அங்கே சாமுண்டேஸ்வரி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆஹா, அப்போ என் மாப்பிள்ளை மாப்பிள்ளை தான் மாப்பிள்ளை நல்ல நேரத்தில் கெட்டிக்காரத்தனமான வேலையை பார்த்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. அத்தை, இந்த குடும்பத்துக்கு எப்போவுமே இந்த சகல காவலாத்தான் இருப்பார் அப்படின்னு மயில் வாகனம் கார்த்தியை பார்த்து ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.